நம்ம பார்க்க போகிற ஸ்தலம் வந்து அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில், மேல்மலையனூர். மூலவர் வந்து அங்காள பரமேஸ்வரி, தல விருட்சம் வந்து வில்வம், ஊர் வந்து மேல்மலையனூர், மாவட்டம் வந்து விழுப்புரம் மாவட்டம், தமிழ்நாடு. திருவிழான்னு பார்த்தோம்னா இங்கே ஆடி வெள்ளிக்கிழமைகளும் நவராத்திரியும் கார்த்திகை தீபமும் தைப்பொங்கலும் மாசி மாதம் தேர் திருவிழாவும் இங்கு முக்கிய திருவிழாக்களாகும். இத்தலத்து அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். திறக்கும் நேரம் வந்து காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், பிற்பகல் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த சன்னதி அமாவாசை அன்று இரவு முழுவதும் திறந்திருக்கும். பிரார்த்தனை வந்து கணவனை பிரிந்திருப்பவர்கள் மற்றும் கணவனின் தொந்தரவுக்கு ஆளாகி இருப்பவர்கள் இங்கே வந்து அங்காள பரமேஸ்வரி வழிபட்டால் பிரச்சனை தீரும் என்பதும் நம்பிக்கை. அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். தலப்பெருமை பார்க்கலாம். அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தியின் அம்சமாக இணைவதற்காக பார்வதி என்ற பெயரில் பர்வதராஜனின் மகளாக பிறந்தார். பின் பரமேஸ்வரனை திருமணம் செய்து கையிலே அடைந்தார். முன்பெல்லாம் சிவன் பிரம்மா இருவருக்குமே 5 தலைதான் இருந்தது. திருமணத்தை நடத்தி வைத்த பிரம்மா சிவனை பார்ப்பதற்காக கையிலே வந்தார். அப்போது ஏதோ குழப்பத்தில் இருந்த பார்வதி 5 தலையுடன் வந்த சிவன் என கருதி பிரம்மாவின் காலில் விழுந்து ஆசி வாங்கினார். நிமிர்ந்து பார்த்தபோது தான் வந்தது பிரம்மா என்பதை உணர்ந்து வருந்தினார். இருவருக்குமே 5 தலை இருப்பதால் தான் இந்த குழப்பம். எனவே பிரம்மனின் ஒரு தலை எடுத்து விடும்படி சிவனிடம் பார்வதி வேண்டினார். பார்வதியின் வேண்டுகோளின்படி சிவனும் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. சிவனின் பிரம்மஹத்தி தோஷம் போக்குவதற்காகவும் இந்த கலியுகத்தில் மக்களுக்கு அருள் பாலிப்பதற்காகவும் அன்னை பராசக்தி சிவ சுயம்பு புற்று வடிவில் அங்காள பரமேஸ்வரியாக மேல்மலையனூரில் அவதாரம் செய்துள்ளார். இவர் வடக்கு நோக்கி அமர்ந்து நம்மை காத்து வருவது ஒரு சிறப்பம்சமாகும். வில்வமே இங்கு தல விருட்சமாகும். சரஸ்வதி சபம். தன் கணவனின் ஒரு தலை கிள்ளி எறியப்பட்டது சரஸ்வதி இருந்தார். உடனே கோபத்துடன் பார்வதியை பார்த்து, சரஸ்வதி, எனது கணவரின் பிரம்மனின் அகோர உருவத்துக்கு காரணமான நீயும் அகோரமாக போவாய் என்று சாபமிட்டார். இந்த சாபத்தின் பலனாகத்தான் மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் அங்காள பரமேஸ்வரி என்ற நாமத்துடன் அமர்ந்தார். சில காலம் கழித்து திருவண்ணாமலைக்கு சென்று அங்கு பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் நீங்கி ஒரு மூதாட்டியின் வடிவம் பெற்று மீண்டும் மலையனூர் வந்து தங்கினார். அதன் பிறகு மலையனூரில் உள்ள மீனவர்கள் அங்காள அம்மனுக்கு கோயில் கட்டினார்கள். தல வரலாறு. ஒருமுறை தட்சன் தன் மகளான தாட்சாயினியை சிவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். உலக நாயகனான சிவனுக்கு மாமனராகி விட்டதால் தட்சனுக்கு கர்வம் ஏற்பட்டது. சிவனை பார்க்க கைலாயத்துக்கு சென்ற தட்சனை நந்தி தடுத்தார். இதனால் கோபமடைந்த தட்சன் சிவபெருமானை அழைக்காமலே யாகம் ஒன்றை நடத்தினார். தன் தந்தைக்கு ஏற்பட்ட கர்வத்தை போக்க ஒரே ஒரு செகண்ட்.
கேக்குதுங்களா?
ஐயா கேக்குது ஐயா, கேக்குது.
ஓகே. சிவனை பார்க்க கைலாயத்துக்கு சென்ற தட்சனை நந்தி தடுத்தார். திரும்ப சொல்றேன். ஒரு முறை தட்சன் தன் மகளான தாட்சாயணியை சிவனுக்கு திருமணம் செய்து வைத்தார். உலக நாயகனான சிவனுக்கு மாமனாராகி விட்டதால் தட்சனுக்கு கர்வம் ஏற்பட்டது. சிவனை பார்க்க கைலாயத்துக்கு சென்ற தட்சனை நந்தி தடுத்தார். இதனால் கோபமடைந்த தட்சன் சிவபெருமானை அழைக்காமலேயே யாகம் ஒன்றை நடத்தினார். தன் தந்தைக்கு ஏற்பட்ட கர்வத்தை போக்க தாட்சாயணி அகோர உருவம் கொண்டு யாகத்தையும் அதை நடத்திய தந்தையையும் அழித்தாள். அத்துடன் அந்த யாகத்திலேயே விழுந்து தன் உடலை அழித்துக் கொண்டார். அப்படி உருவமற்ற அவதாரமாக நின்ற அம்சமே அங்காள சக்தியாகும். இதை அறிந்த சிவன் மிகுந்த கோபத்துடன் உருவமற்ற அங்காளியை தனது தோளில் சுமத்தி ஆங்காரமாக நடனமாடினார். அப்போது அங்காளியின் கை துண்டாகி கீழே விழுந்தது. அப்படி விழுந்த இடம்தான் தண்டகாருண்யம் என்ற சக்தி பீடமானது. அந்த தண்டகாருண்யத்தின் ஒரு பகுதியே மேல்மலையனூர் ஆகும். தாட்சாயினி யாகத்தில் வீழ்ந்து சாம்பலான இடம் என்பதால் இக்கோயில் பிரசாதமாக சாம்பலைத்தான் தருகிறார்கள். சிறப்பம்சம்: இத்தலத்து அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்த தலத்துக்கு செல்லும் வழி அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலையிலிருந்து கிழக்கே 35 கிலோமீட்டர் தூரத்திலும் மேல்மலையனூர் அமைந்துள்ளது. விழுப்புரத்திலிருந்து நிறைய பஸ் வசதி உள்ளது. அருகில் உள்ள ரயில் நிலையம் வந்து திருவண்ணாமலை, அருகில் உள்ள விமான நிலையம் வந்து சென்னை. இந்த தலத்துக்கு நான் நிறைய தடவை போயிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் எங்களோட குலதெய்வமும் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான். ஐ மீன் அங்காள பரமேஸ்வரி தான் குலதெய்வம். அதனால நாங்கள் வந்து இப்போ சென்னைக்கு வந்துட்டோம். அதாவது எங்கள் அப்பா தாத்தா காலங்கள்ல வந்து அங்காள பரமேஸ்வரி தான் குலதெய்வம். ஆனால் அது வந்து எங்க இருக்குன்னா விருதுநகர் மாவட்டத்துல அந்த பேரையூர் அந்த பக்கம் தான் இருந்தது. ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமத்துல தான் இருந்தது. ஸோ ஆனா காலப்போக்கில் எல்லாருமே வேலைக்குன்னு சொல்லி சென்னைக்கு வந்துடுறாங்க, இந்த மாதிரி வந்துடுறாங்க இல்லையா? அப்படி வரும்போது அப்புறம் கேட்டோம், இந்த மாதிரி இங்கிருந்து அங்கே போகணுமா என்ன பண்ணும்போது, அப்போ அந்த இது போட்டு பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க இங்கே மேல்மலையனூருக்கே வச்சுக்கலாம், அந்த அம்மா தான் இதுவும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா காலத்துலேருந்து மேல்மலையனூருக்கே இங்கே போக ஆரம்பிச்சிட்டோம் குலதெய்வத்துக்குன்னு. ஸோ நான் நிறைய தடவை போயிருக்கேன். சொல்றது மொட்டை அடிச்சிருக்கோம். குழந்தைக்கு முத முத காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது எல்லாமே அந்த கோயிலில் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கோயில். என்ன ஒண்ணுன்னா நம்ம கூட்டம் நெரிசல் பயங்கரமா இருக்கும். உள்ள போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ கொஞ்சம் இதா இருக்கும். அதனால நாங்கள் எப்பவுமே விசேஷ நாட்களில் போகவே மாட்டோம். சாதாரண நாட்கள், அதுவும் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைன்னு அந்த வார நாள்ல நடு நாட்கள் போய்க்குவோம். ஸோ சென்னையில இருந்ததுனால எப்படின்னா, நாங்கள் இங்கேருந்து போகிற வழியில ஃபர்ஸ்ட் மேல்மருவத்தூர்ல ஆதிபராசக்தி அம்மனை கும்பிட்டுட்டு, அப்புறம் அப்படியே மேல்மலையனூர் போயிட்டு அங்கே பொங்க வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் ஆனால் அப்படி நேராக திருவண்ணாமலை வந்துடுவோம். திருவண்ணாமலை வந்து நைட்டு தங்கிட்டு திருவண்ணாமலையில் ஒரு கிரிவலம் சுற்றிட்டு அடுத்த நாள் காலையில முடிச்சுட்ட உடனே கிரிவலம் போயிட்டு திருவண்ணாமலை சாமி சாதிச்சுட்டு அப்படியே நேராக திரும்ப ரிட்டர்ன் வந்து சென்னைக்கு வந்தது. இப்போ வந்து வெள்ளி சனி ஞாயிறுலேயே முடிஞ்சு வந்தது. சனிக்கிழமை கிளம்புனோம்னா சனிக்கிழமை இருந்து இதெல்லாம் முடிச்சிட்டோம், ஞாயிற்றுக்கிழமை சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்னா திங்கக்கிழமை வந்து வேலைக்கு போயிடுற மாதிரி. ஸோ இது வந்து வாய்ப்பு இருக்கும்போது போயிட்டு வந்துட்டு இருப்போம். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, நிறைய தடவை அந்த கிட்ட அந்த புத்து மண்ணு அம்பாவை பார்க்கறது செய்யறது அவ்வளவு பக்கத்துல போய் பார்த்து செஞ்சுன்னு ரொம்ப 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 இதா இருந்தது எங்களுக்கு. ஸோ அது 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 ஒரு விஷயம். நிறைய வேண்டிக்கிட்டு எல்லாமே பண்ணும்போது இருக்கும். அதே மாதிரி குலதெய்வங்கும் போது நீங்க வேண்டாம விட்டுட்டாலும் அது ஞாபகப்படுத்துவாங்க, செய்வாங்கன்னு. இது வந்து என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களோட வாழ்க்கையிலே இது இருக்குது. ஸோ இன்னைக்கு அந்த அம்மாவை பார்க்க பத்தி எடுக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாய்ப்புள்ளவங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த நான் ஏன் சொல்றேன்னா, ஏன் இது சென்னையை சொல்றேன்னா, நிறைய பேர் சென்னையில இருப்போம், இந்த விழுப்புரம் இதுல இருக்கும்போது வாய்ப்புள்ளவங்க திருவண்ணாமலை போறவங்களும் ஒரு வாய்ப்பு இருந்தா பக்கத்துலதான் மேல்மலையனூர், பஸ் வசதி நிறைய இருக்குது. இப்போ ஷேர் ஆட்டோ நிறைய இருக்கு. நிறைய முந்தி இருக்கும்போது கம்மியா இருந்தது, இப்போ நிறைய வந்துருச்சு. ஸோ வாய்ப்புள்ளவங்க போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பா அங்க போய் அந்த புத்து மண்ணு அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாவை நல்லா தரிசிச்சுட்டு வாங்க. இது புடவை சாத்துறது ரொம்ப விசேஷம். பொங்கல் அங்கேயே போய் வைக்கிறது இன்னும் விசேஷம். பட் நம்ம ஒரு புடவை சாத்திட்டு அங்க இது பண்ணுவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்துல ஒரு வயசானவங்க இன்னும் பண்ணுவாங்க. அந்த உடம்புல வந்து கண்ணு காது மூக்கு அப்படியே அப்படி வச்சு தலையில எல்லாம் வச்சு அப்படி வச்சு வச்சு நம்ம உடம்புல இருக்க திருஷ்டி மாதிரி கழிப்பாங்க. ஸோ அதுவும் அங்க ரொம்ப விசேஷம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த உக்கிரமான தெய்வம் அது. நம்ம வேண்டிக்கிட்டு கரெக்டா பண்ணிட்டோம்னா ஒரு இது இல்லை. அந்த மாதிரி நம்ம வேண்டுதல் வச்சுட்டு நடந்ததுக்கு அப்புறம் நிறைவேற்றாமல இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அது மாதிரி பயபக்தியோட அன்போட இருந்தோம்னா நமக்கு ஒரு இது இல்லை. அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஊஞ்சல் சொல்லுவாங்க. ஊஞ்சல் திருவிழா பயங்கர கூட்டமா இருக்கும். ஆனா நான் அந்த கூட்டத்துல போனதில்லை. நாங்க நார்மலாவே பார்த்துட்டு வந்துடுவோம். அவ்வளவு கூட்டம் ரொம்ப இருக்க முடியாதுன்ட்டு. அந்த ஊரு, அந்த கிராமங்கள், அந்த சுத்து வட்டாரத்துல ரொம்ப விசேஷமான கோயில் இது. இன்னும் சொல்ல போனா மேல்மலையனூர் பக்கத்துலதான் இதுவும் இருக்குது. செங்கம்னு ஒரு ஊரு, செங்கம் பக்கத்துல பர்வதமலை இருக்குது. ஸோ இதெல்லாமே பக்கத்துல இருக்கிற விசேஷமான பவர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ பர்வதமலைக்கும் போகலாம், அதுவும் பக்கம்தான். பர்வதமலை, மேல்மலையனூர், திருவண்ணாமலை இதெல்லாமே அந்த செங்கத்தை ஒட்டி, செஞ்சி செங்கம் வாங்க, அதை ஒட்டி இருக்கிற விசேஷமான கோயில்கள் தான். பர்வதமலை பக்கத்துல திருநீர்மலைன்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் சிவன் தலம் தான். ஸோ இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த போயிட்டு வாங்க இந்த இடங்களுக்கெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் விழுப்புரத்தை சுற்றி எக்கச்சக்க கோயில் இருக்கு, எக்கச்சக்க பெருமாள் கோயில்களும் இருக்கு. நான் நிறைய விசேஷமான பெருமாள் கோயில்களும் விழுப்புரத்தை சுற்றியே நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுங்க. நன்றிங்க ஐயா. சிவராஜன்ஜி, நீங்க மேலும் நீங்க எடுத்துக்கோங்க ஐயா.